பல வருஷங்களுக்கு முன்னாடி நான் சென்னைக்கு போன புதுசுல, மெட்ராஸுக்கு போன புதுசுல, ஒரு ஆழ்வார்பேட்டை என்கிற இடம், அங்க மொத்தமும் சினிமா நடிகர்கள் நடிகைகள் அந்த காலங்களில் இருந்த அந்த ஆழ்வார்பேட்டை பகுதியில், ஆழ்வார்பேட்டை தெருவில் ஒரு சின்ன வீடு, ஒரு சின்ன ஒரு ரூம், அதில் நான் வாடகைக்கு இருந்தேன். அது பார்த்தீங்கன்னா ரயில் பெட்டி மாதிரி, கடைசி பெட்டி என் ரூம் நான் இருந்தேன். அதில் ஒரு வாலிப சகோதரன் என்னை போல அந்த நாட்களில் அவர் வந்து ஒரு நாள் நான் உபவாசத்தோட முழங்காலில் நின்று ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அந்த வாலிப தம்பி என்கிட்ட வந்து பெரிய புக்கு ஒன்று கொடுத்தார். அது என்ன புக்குன்னா, நம்ம பைபிளை காட்டிலும் மூணு மடங்கு நாலு மடங்கு பெருசு இருக்கும், விவேகானந்தருடைய புக்கு. அவர் சொன்னார், நான் வந்து விவேகானந்த பக்தன். இந்த இயேசுநாதருக்குள்ள என்னங்க சக்தி இருக்கு? ஒரு சக்தியுமே இல்லைங்க. எனக்குள்ள பார்த்தீங்களா பயங்கர சக்தி இருக்கு. ஏன்னா நான் விவேகானந்தருடைய கொள்கையை ஃபாலோ பண்றேன், விவேகானந்தருடைய புக்கை படிக்கிறேன். இந்த புக்கை உங்களுக்கு கொடுக்கிறேன், நீங்களும் படிங்க. பைபிளை படிக்காதீங்க, முட்டியில நின்று ஜெபம் பண்ணாதீங்க. என்னைய போல காலையில அதிகாலையில மூணு மணிக்கு எழுப்பிடுவான் அந்த பையன். மூணு மணிக்கு எழும்பி அப்படியே தவம் செய்வான். அவன் சொல்லுவான், இந்த முதுகு எலும்புல இருக்கிற அந்த ஸ்பைனல் கார்டு தண்டுவடத்திலிருந்து ஒரு சக்தி என் மூளைக்குள்ள கொண்டு வருவேன். என் மூளையிலிருந்து அந்த சக்தியை சந்திரனுக்கு அனுப்புவேன், சூரியனுக்கு அனுப்புவேன் என்று சொல்வான். காலையில மூணு மணியிலிருந்து தியானம் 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 தியானம். அவனை அந்த வீட்டில் உள்ளவங்க, அந்த தெருவில் உள்ளவங்க எல்லாருமே அவனை பார்த்தாலே சாமி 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 சாமி. ஏன்னா காலையில மூணு மணியிலிருந்து தியானத்தில் இருக்கிறானே, எல்லாரும் அவனை சாமின்னு கூப்பிடுவாங்க. அவன் ரோட்ல போகும்போது உட்கார்ந்து இருக்கிறவங்க எழுப்பி நின்று சாமி வர்றார். யார் வர்றது? சாமி. இப்ப நான் முழங்கால்ல நின்று உபவாசத்தோட ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். என்கிட்ட வந்து இவ்வளவு காரியங்களை சொல்லிக்கிட்டு இருக்கிறான். அந்த தெருவில் உள்ள எல்லாருக்கும் அவனை தெரியும். அவனை சாமி சாமின்னு சொல்லி ஒரு சாமியாவே ஆக்கி வச்சிருக்கிறாங்க. இவன் இப்ப சொல்றான், பைபிளை படிக்காதீங்க, இந்த புஸ்தகத்தை படிங்க. இப்ப நான் அவன்கிட்ட மெதுவா சொன்னேன், நண்பனே, நான் இப்ப விரதத்தோடு இயேசுநாட்ட ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், இப்ப என்னைய டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, என்னை விட்டுருங்க, நான் ஜெபம் பண்ணியெல்லாம் முடிச்சிட்டு பிற உங்கள்கிட்ட பேசுகிறேன் என்று சொன்னேன். இல்லை இல்லை, இப்போ உங்களை நான் இந்த பிரார்த்தனையை பண்ண விட மாட்டேன், இந்த விரதத்திலே இருக்க விட மாட்டேன், ஜெபமே பண்ண விட மாட்டேன் என்று சொல்லி கொண்டிருக்கிறான். அப்ப நான் சொன்னேன், சரி, இப்ப நான் முட்டியில நின்று இயேசு நாட்டை நான் பிரார்த்தனை பண்றேன், நீ எனக்கு முன்னாடி நீ நல்லா உட்கார்ந்து எப்படி மூணு மணிக்கு எழுப்பி நீ தியானம் பண்ணி ஓ சக்தியை சந்திரனுக்கு அனுப்புறையோ சூரியனுக்கு அனுப்புறையோ அது போல எனக்கு முன்னாடி உட்கார்ந்து நீ தியானம் பண்ணு என்று சொன்னேன். என்ன நினைச்சாலும் சரின்ட்டான். நான் முட்டியில நிற்கிறேன், அந்நிய பாஷையில பேசிக்கிட்டு இருக்கிறேன், அபிஷேகத்தில் நிரம்பி பேசிக்கிட்டு இருக்கிறேன். அக்கினி, பரிசுத்தாவியானுடைய அக்கினி என் மேல ஊற்றப்பட்டு கொண்டிருக்கு. எனக்கு முன்னாடி அந்த சின்ன ரூம்ல அவன் கையை இப்படி வச்சு கண்ணை மூடி தியானத்தில் இருக்கிறான். திடீர்னு ஆவியானவர் சொன்னாரு, உன் கையை தூக்கி அவன் தலையில வையினார். உன் கையை தூக்கி. நான் ஆண்டவர்கிட்ட சொல்ல, வேற யார் தலையிலையாவது வைக்க சொல்லும் வச்சு போடுறேன். இவன் அந்த தெரு முழுக்கும் சாமி சாமின்னு சொல்றாங்க, இவன் தலையில கொண்டு போய் வைக்க சொல்றீரே அப்படின்னு சொல்லி நான் தயங்கி போய் நிற்கிறேன். நான் வைக்கல, கையை வைக்கல. ஒரு சக்தி, பரிசுத்தாவியாருடைய சக்தி, பரிசுத்தாவினுடைய அக்னி என் கையை இழுத்துட்டு போய் அவன் தலையில வச்சு, அவன் தலையில வச்ச உடனே அவன் கத்துன கத்து, அவன் போட்ட கூச்சல், அவன் நுர நுரையா கக்கி அந்த ரூம்ல உருள்றான் புரள்றான். அவன் போட்ட கத்து, அவன் போட்ட கூச்சல், இந்த சத்தத்தை கேட்டு என் ரூமு தான் கடைசி ரூமு. தெரு வந்து ஒன்பது வீடு தள்ளி இருக்கு. ஒன்பதாவது ரூமு எங்கது? ரயில் பெட்டி மாறி. அந்த வீடுகளுக்கெல்லாம் சத்தம் கேட்டு, தெருவுலாம் சத்தம் கேட்டு, அடிமுடி சண்டை ஏதோ நடக்குதுன்னு சொல்லி திரளான ஜனங்களுக்கு வந்துட்டாங்க. வந்து பார்க்குறாங்க, என்னையும் பார்க்குறாங்க, அவங்க சாமியையும் பார்க்குறாங்க. என்னையும் பார்க்குறாங்க, அவங்க சாமியும் பார்க்குறாங்க. சாமி நொர நொறையா கக்கி கிறங்கி போய் விழுந்து கிடக்குது சாமி. நான் வந்து நின்று ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டு, ஆவியில நிறைஞ்சிக்கிட்டு, அக்கினியில் நான் நிறைஞ்சிக்கிட்டு, அபிஷேகத்தில் நான் நிறைஞ்சிக்கிட்டு, அந்நிய பாஷையில பேசிக்கிட்டு இருக்கிறேன். அவங்களுக்கு ஒண்ணுமே புரியலை. வந்தவங்கள பயந்து மிரண்டு போய் நிற்கிறாங்க. அரை மணி நேரம் கழிச்சு அந்த விவேகானந்த பக்தன் மயக்கம் தெளிந்து எழும்பி அவன் சொன்னான், நண்பனே, இயேசு கிறிஸ்துவுக்கு நிகரான ஒரு சக்தி, ஒரு வல்லமை இந்த உலகத்திலேயே இல்லை.
அதுக்கு தான் பரிசுத்த ஆவியினுடைய அக்கினி உங்களுக்கு வேணும். அல்லேலூயா, ஹல்லேலூயா. அதுக்கு பிறகு நான் தெருவில் போகும்போது வரும்போதெல்லாம் எல்லாரும் அவனை சாமின்னு கூப்பிடாம மொத்த பேரும் சாமி வர்றாரு, சாமி வர்றாரு, சாமி வர்றாருன்னு எல்லாரும் என்னை கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் சாமி ஆயிட்டேன். If you have the fiery anointing in you, no one can rise against you. உனக்குள்ள பரிசுத்தாவியானுடைய அக்கினி இருக்கும் பொழுது, பரிசுத்தாவியாகிய அக்கினி வல்லமை இருக்கும் பொழுது, இந்த உலகத்திலே எந்த ஒரு தீய சக்தியும் எந்த ஒரு பிசாசும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்க முடியாது. ஹல்லேலூயா, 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 Hallelujah.
Hallelujah. Hallelujah. Amen. Hallelujah.
The power of the Holy Spirit.
Hallelujah.
பரிசுத்த ஆவியானுடைய அக்கினி, அந்த நெருப்பு, அக்கினி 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 தீ, ஃபயர்.
Amen. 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 Hallelujah. Amen.
ஷகுலாஹி பிகபா. இந்த அக்கினி நெருப்பை போடுவதற்காகத்தான் கிறிஸ்துவாகிய தெய்வம் இந்த உலகத்திற்கு கடந்து வந்தார். கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்து.